என்னுடைய நிலம் இருக்குது. என்னுடைய நிலத்துக்கு வந்து நான் மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து வாங்கணும்னு டிடிசிபிக்கு போனேன். பட் எனக்கு வந்து நிலம் இருக்குது, இடத்துல இடம் இருக்குது, ஆனால் வந்து பட்டா இல்லை. பட்டா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டிடிசிபியில் வந்து ஒரு லேஅவுட் அப்ரூவல் பண்ண முடியும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ரைட்டு. இப்போ வந்து வருவாய்த்துறையில் நீங்கள் பட்டா வாங்கணும். வட்டாட்சியர் அலுவலகம் சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் நான் பட்டா கேட்டேன். பட் உங்களுக்கு பட்டா வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற அந்த கேள்விக்கு என்னென்னா, அவங்க சொல்லக்கூடிய பதில் வந்து, நீங்கள் இப்போ முத்துச்சாமிங்கிற பேரில் 2 ஏக்கர் இருக்குது, ஆனால் வந்து பட்டா வந்து கந்தசாமின்னு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கந்தசாமிக்கும் முத்துசாமிக்கும் உண்டான அந்த லிங்க் இல்லை. ஏன்னா கந்தசாமி எங்கே இருந்தோ ஒரு பேரில் பட்டா இருக்குது. இப்போ நீங்கள் வந்து முத்துசாமி அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு பேரண்ட் டாக்குமெண்ட்டுக்கும் அந்த லிங்க்கு வந்து கந்தசாமிக்கு வர மாட்டேங்குது. அப்போது உங்களுடைய அந்த சர்வே நம்பர், அந்த புல வரைபடம், மற்ற வந்து அந்த புல எண்கள் இதெல்லாம் வந்து அந்த கந்தசாமியோட வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது, லிங்க் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை சரி செஞ்சு உங்களுக்கு பட்டா வாங்கணும். எப்படி வாங்குறது, என்ன வாங்குறது, அலையாக அலையிறேன், பட் எங்களால் வாங்க முடியல. ஆனால் இப்போ நான் வந்து மனைப்பிரிவு பிரிக்கணும், நான் பட்டா வாங்கி எனக்கு வந்து புல வரைபடம் வந்து சப்டிவிஷன் பண்ணால் தான் செய்ய முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவு பெற்ற பொறியாளர் உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்காங்க. Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.